ஹாய் வியூவர்ஸ், நான் டாக்டர் சத்யமூர்த்தி, ஆர்த்தோபெடிஷன் பேசுகிறேன். இப்போ பலதரப்பட்ட காரணங்கள்னால நமக்கு முழங்கால் வலி, இடுப்பு வலி, முதுகு வலி இதெல்லாம் வருது. இந்த மாதிரி வரும்போது ஒரு ஆர்த்தோ டாக்டரை பார்த்து எக்ஸ்ரே எடுத்து ஒரு ஆலோசனை பண்ணீங்கன்னா என்ன பண்ணலாம்? எல்லாத்துக்கும் ஒரே வைத்தியமாக கிடையாது. யங் ஏஜில் முழங்கால் வலி வந்தால் என்ன, முதுகு வலி வந்தால் என்ன, வயசானவங்க 60 வயசுக்கு மேலே வந்தால் என்ன அப்படிங்கிறத ஒரு ஆலோசனை வாங்கினோம்னா அவர் சஜஷன் சொல்லும்போது பெட்டராக இருக்கும். ரொம்ப காமனான காரணம் வெயிட், அப்புறம் ஸ்ட்ரெஸ், அப்புறம் ஸ்டாக்னன்ட் லைஃப், எக்ஸசைஸே பண்ணாமல் இருக்கிறது. இது பார்த்தோம்னா இப்போ அட்வான்ஸ்டாக ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு தேவைன்னா நம்ம நீ ரீப்ளேஸ்மெண்ட் அல்லது ஹிப் ரீப்ளேஸ்மெண்ட் சர்ஜரிஸ் பண்ணலாம். இது தேவைன்னா ரெண்டு காலும் ஒரே ஸ்டேஜில் பண்ணுற மாதிரியும் இருக்குது. அப்படி இல்லைன்னா ஒரு கால் பண்ணி இன்னொரு காலுக்கு இன்னொரு 3 to 6 months கேப்லையும் பண்ணுறது இருக்குது. யங் ஏஜில் பெயின் வருதா, அது ஏதாச்சும் மெனிஸ்கல் இன்ஜுரியா, ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரியா, அது பார்த்துட்டு எக்ஸ்ரே பார்த்துட்டு தேவைன்னா ஒரு ஸ்கேன் இது பண்ணி ஒரு ஆலோசனை பெறலாம்.